பச்சரிசி ரெண்டு கிலோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு ஃபோர் டைம்ஸ் நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா வெயிலில் ஒரு துணி போட்டு நல்லா காய வச்சுருங்க. ஈரம் இல்லாமல் காய வச்சுருங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். இந்த இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதான். ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி வச்சு கொதிக்க வைங்க. ஜவ்வரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. கால் கிலோ ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஐம்பது சீரகம்லாம் எடுத்து வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ஜவ்வரிசி எடுத்து போட்டுருங்க. நல்லா கொதிக்கணும். பச்சை மிளகாய் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிருங்க. அவ்வளோதான். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கூடவோ குறையவோ இருக்கக்கூடாது. கரெக்டாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வத்தல். அதுக்கப்புறமா மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கிலோ மாவு எடுக்க போகிறேன். கரெக்டாக அளந்து தண்ணியில் நல்லா கரைச்சிக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா கொதித்ததும் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறமா ஐம்பது சீரகத்தை சேர்த்துருங்க. அரைச்சி வச்ச பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த மாவு கரைச்சின மாவை கை விடாமல் கிளறிட்டே சேர்த்துருங்க. நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அப்படியே உருண்டை உருண்டையாயிரும். அதனால் நல்லா கிளறுங்க. இப்போ தண்ணியாக இருக்குது, நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துச்சுன்னா அவ்வளோதான். லாஸ்ட்டாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காய பவுடர், கருவேப்பிலை சேர்த்துருங்க. கொத்தமல்லியும் சேர்க்கலாம், நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கரெக்டாக வத்தல் பதத்துக்கு வந்துருச்சு. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த பதத்தில் இருக்கணும். அவ்வளோதான், மாடிக்கு போயாச்சு. துணி காட்டன் துணியாக எடுத்து நல்லா ஈரம் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் வத்தல் நல்லா உடையாமல் வரும். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு சைஸாக ஊற்றிருக்கேன், அப்போ தான் உடையாமல் வரும்ன்றதுனால ஊற்றிருக்கேன். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. ஒரு நாள் வெயில் காஞ்சால் போதும். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே காஞ்சிரும். மறுநாள் காலையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வத்தல் ஒன்று ஒன்றா எடுக்கலாம். பாருங்கள், உடையாமல் வருது பாருங்கள் நல்லா.
இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு சைடு நல்லா காஞ்சா மாதிரி இருக்கும், பேக் சைடு காஞ்சிருக்காது. அதனால் இன்னொரு டைம் வெயிலில் போடுங்க. ஒன் ஹவர் காஞ்சால் போதும். வெயிலில் ஒன் ஹவர் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வத்தல் செஞ்சு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் சூடானதும் வத்தல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த விலாக் வீட்டில் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Okay, bye.